பண்றாரு. என்ன அப்படின்னா, நீ முதல்ல இனி ஃபுட்பால் விளையாடுறதை நிறுத்து, அத்லெட்டு ஓட ஆரம்பி அப்படிங்கிறார். ஓட ஆரம்பின்ற ஒரு விஷயம். இந்த இடத்துல நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நிறைய பேர் என்கிட்ட கோச்சிங் மென்டாரிங் பற்றி கேட்குறாங்க. முதல்ல நம்மளாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், யார் கோச் அப்படின்னு சொல்லிட்டு. நீ உங்களுக்கு தெரியும், நிறைய கோச்சஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சச்சின் டெண்டுல்கரோட கோச் பேர் உங்களுக்கு தெரியும் இல்லை, அச்ரேகர். இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்குறேன், விராட் கோலியோட கோச் பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம். சரி, தோனியோட கோச் பேர் என்ன? நிறைய கோச்சுகள் வந்து லைம்லைட்டுக்கு வராமலே போயிருக்காங்க சரிமா. எத்தனை சூப்பர் கோச்சஸ் இருக்காங்க தெரியுமா இந்தியாவில்? விராட் கோலியோட கோச் பேர் ராஜ்குமார் சர்மா, தோனியோட கோச் பேர் கேசவ ரஞ்சன் பானர்ஜி. குருவை பற்றி பேசினா பேசிக்கிட்டே போகலாம் நண்பர்களே. பட் இந்த நிப்பான் தாஸ் என்ன சொல்லப்படுற அவர் முடிவு பண்ணார், இந்த பொண்ணு இந்த வில்லேஜில் இருந்தால் இதோட காலி ஆகிடும்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு 140 கிலோமீட்டர் தள்ளி இருக்க கவுஹாத்திக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன நடக்கும் தெரியுமா? அப்பா அம்மா விட்டுருவாங்க, பெண் குழந்தை மூத்த குழந்தை அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஒரு கோச் வந்து சொல்கிறாரு, நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்தது அப்படின்னா, கோச்சு அந்த பொண்ணு லைஃப் மட்டும் மாற்றலை. அங்கே ஏற்கனவே என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னா, கவுஹாத்தியில் அந்த ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸில் என்ன நடக்கும்னா, அதில் only for boxing and football மட்டும் தான் இருந்தது. இந்த கோச் முடிவு பண்ணுறாரு, இதுக்காக ஒரு செப்பரேட் விங்கு ஸ்டார்ட் பண்ணப்படுது அந்த குழந்தைக்காக, அத்லட்டிக்ஸ்னு. என்ன சொல்கிற நண்பர்களே, ஒருத்தன் மாற்றணும்னு நினச்சானா மாற்றுவான், எல்லாத்தையும் மாற்றுவான். அந்த மாற்ற போகிற நாம்பளாக இருக்கணும், அதுதான் கேள்வி. மாற்றங்கள் நம்மளிருந்து வரணும். நாம் நினச்சது எல்லாமே நடக்கும், ஒரு நாள் நடக்கும். நம்ம தோற்கடிக்கப்பட்டிருக்கலாம், பழிவாங்கப்பட்டிருக்கலாம், அவமானப்பட்டிருக்கலாம், அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஒரு நாள் ஒரு ரிவெஞ்ச் இந்த உலகத்தை நம்ம கொடுக்கறதுக்கான முதல் நாள் இன்னைக்கு. இன்னையிலிருந்து ஒரு முடிவு பண்ணுவோம். சூழ்ச்சிகளும் துரோகங்களும் நம்மளை தோற்கடிச்சாலும், நான் எப்பயுமே சொல்லுவேன், நெப்போலியன் அழகான வார்த்தை என்னோட ட்ரைனிங்கில் சொல்லுவேன், just slip not a fall அப்படின்வான் நெப்போலியன். இது ஒரு சின்ன தடுமாற்றம், வீழ்ச்சி அல்ல அப்படின்வான். அதுதான் நண்பர்களே, just slip not a fall. ஒவ்வொரு தடவை தோற்கடிக்கப்பட்டிருக்கும் போதும் எனக்குள்ள அந்த ஒரு வலியும் வேதனையும் இருக்கு. ஒரு நாள் இதை இந்த உலகத்துக்கு நம்ம திருப்பி தருவோம். எழுதி வச்சுங்க நண்பர்களே, எங்கெங்கெல்லாம் நம்ம தோற்கடிக்கப்பட்டிருக்கோமோ, சூழ்ச்சியாலும் நயவஞ்சகத்தாலும் நம்மளோட கூட இருக்கவங்களாலும் சுற்றி இருக்கவங்களாலும், ஒரு நாள் ஒரு உண்மையான வீரனை எவனாலையும் தோற்கடிக்க முடியாது. அவன் வீரனா இருக்க வரைக்கும் சரியா, எந்த ஒரு சலனத்துக்கும் சபலத்துக்கும் ஆட்பட்டு அவனே அவன் காலி பண்ணிக்காத வரைக்கும் ஒருத்தனை எவனாலையும் அவனோட பேர்னிங் டிசையரை ஒருத்தனாலும் நெருங்க முடியாது. அந்த ஆறாவை கிட்ட எவனாலையும் போக முடியாது. இந்த குட்டி குழந்தையுடைய டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணும்போது அந்த கோச் சொல்றாரு, முத முத